விஜய் என்ன சொல்கிறாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரு கண்கள் அப்படிங்கிறாரு.
ம்.
தலைவருடைய கொள்கைகள்லாம் அப்புறம்தான், முதல்ல தலைவர் நமக்கு பிடிக்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து அஜித்தை புகழ்ந்து பேசிட்டே இருக்கார்.
ம்.
சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பேசுகிறாரு. பொதுவாகவே அரசியல்வாதிகள்னால் நேற்று ஒன்று பேசுவாங்க, இன்றைக்கி ஒன்று பேசுவாங்க. அதை நம்ம பல முறை பார்த்துருக்கோம். இதே விஜயை நம்ம திட்டினோம்னு வைங்களேன், டேய் விஜய் இந்த மாதம் காசு கொடுக்கலையா உங்களுக்கும்பாங்க. நாளைக்கு ஒரு தமிழர் வந்து உட்காந்தா அவர் லஞ்சமே இல்லாமல் அப்படியே தூய்மையான ஒரு ஆட்சியை கொண்டு வர, நான் எதுவுமே வரமாட்டேன், நான் வெளியில நின்று கத்திக்கிட்டே இருப்பேன்னா வாழ்நாள் முழுக்க கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம். ft politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா ஜேர்னலிஸ்ட் anthanan sir தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? ஓகே சார், இப்போ வந்துட்டு தமிழகத்துல பல விஷயம் போயிட்டே இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். அதுல வந்துட்டு ஒரு பெரிய இஷ்யூ அப்படின்னா seeman vs Vijay அப்படின்ற ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனையா போயிட்டே இருக்கு. புதுசா வந்த விஜயை வந்துட்டு seeman அவர்கள் இந்த அளவுக்கு அப்போஸ் பண்றதுக்கு ரீசன் என்ன சார்?
இல்லை, அப்போஸ் பண்ணுறதுன்னு அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக என்னென்னா, அவர் தமிழ் தேசியம்ங்கிறத முன்னெடுத்து போகிறாரு.
ம்.
விஜயும் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து வரணும்னு அவர் நினைக்கிறார். ஆனால் விஜய் என்ன சொல்கிறாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரு கண்கள் அப்படிங்கிறாரு.
ம்.
ஸோ கொள்கை தான் அவங்களுக்கு இடையிலான வேறுபாடு, அதன் காரணமாக தான் அவர் விஜயை விமர்சிக்கிறாரு அப்படின்னு பேசப்பட்டாலும், கொள்கை தான் ஒரு கட்சிக்கு முக்கியம்.
ம்.
கொள்கையை நம்பி தான் தொண்டர்கள் எல்லாருமே போகிறாங்களான்னா இல்லை.
ம்.
ஏன்னா கொள்கையை விரும்புகிற ஒரு கூட்டம் அந்த அந்த கட்சியை வெற்றியடை வைக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து தமிழருவி மணியன் தான் முதலமைச்சராக இருந்திருக்கணும், குமரி அனந்தன் தான் முதலமைச்சராக இருந்திருக்கணும்.
ம்.
அப்போ யாரை நம்ம வந்து பின்பற்றுகிறோம் அப்படின்னா நமக்கு பிடித்த தலைவராக இருக்காராங்கிறது தான். அவர் தலைவருடைய கொள்கைகள்லாம் அப்புறம்தான், முதல்ல தலைவர் நமக்கு பிடிக்கணும்.
ம்.
அதனால் இந்த கொள்கையை முன்வைத்து ஒரு சண்டை நடக்குதா அப்படின்னா இல்லை, அதை தாண்டி வேறு ஏதோ ஒன்று நடக்குது. ஆனால் வெளியில் சொல்லப்படுவது என்னென்னா, உன் கொள்கை வேறு என் கொள்கை வேறுங்கிறது தான் இப்போ சொல்லப்படுது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த மாநாட்டில் அவர் பேசின விதம், அவர் வந்து சீமானை குறிப்பது மாதிரி சில மேனரிசங்கள்லாம் செஞ்சது வந்து சீமானுக்கு பிடிக்கலையோன்னு நமக்கு தோணுது.
ம்.
அதற்கப்புறம் சீமானை பலமுறை அவர் சந்தித்து அரசியல் ரீதியான ஆலோசனைகள்லாம் கேட்டிருக்காரு, seeman கொடுத்துருக்கிறாரு.
ம். சொல்லியிருக்காரு.
அப்போ நம்மகிட்டயே ஒரு ஆலோசனையை வாங்கிட்டு நம்மளே அவர் போட்டு பார்த்துட்டாரேங்கிற ஒரு கோபம்.
நம்ம ம்.
ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் அவரை வந்து விஜய்க்கு எதிராக பேச வைக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கு மாநாடு நடந்துச்சு, அன்னைக்கு ஒரு கருத்தை அவர் சொன்னார், உங்களுக்கு கோபம் வந்துச்சு, நீங்களும் ஒரு எதிர்கருத்து வச்சிங்க. அவர் பயங்கரமாக வார்ன் பண்ணீங்க, அதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
அதற்கப்புறம் மறுபடியும் விஜய் ஒரு கருத்தை சீமானுக்கு எதிராகவோ அல்லது நாம் தமிழருக்கு எதிராகவோ வச்சா நிச்சயமாக இந்த சண்டையை தொடரலாம்.
ம்.
ஆனால் ஒரு முறை ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கு நீங்கள் வந்து எதிர்வினையாற்றிட்டீங்க, அதற்கப்புறம் உங்கள் அரசியலை பார்த்துட்டு போகிறது தான் சரியாக இருக்கும்.
நல்லது. ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ செயற்குழு கூட்டம்னு ஒன்று நடத்தினார் விஜய்.
நடந்துச்சு. ஆமா.
அதில் வந்து சீமான் தன்னை எதிர்க்கிறார், இந்த கருத்துக்கு எதிராக இருக்கார் அப்படின்னு அந்த ஏரியா பக்கமே போகல அவர்.
ம்.
தமிழ் தேசியம் திராவிடம்ங்கிற பக்கமே அவர் போகல. மற்ற மற்ற கொள்கைகள்லாம் அவங்க சொல்லிட்டு இதை பற்றி அப்படியே பேசாமலே விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எதற்கு தொடர்ந்து அவர் மீது வன்மம்னு நமக்கு தெரியல.
அதான் சார், இப்படி இப்போ வந்துட்டு இப்படி tvkவை வந்துட்டு அப்போஸ் பண்றது ntk க்கு நல்லதா? அதனால ஏதாவது பேக் ஃபயர் ஆகாதா உங்களுக்கு?
ஆக்சுவலாக அவர் சீமான் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இப்போ எதிர்கால அரசியலில் திமுக வெர்சஸ் விஜய் அப்படின்னு போகிறத விட நாத்தாக்கா வெர்சஸ் தவெக அப்படின்னு போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு அவர் நினைக்கிறார்.
Okay sir.
அதுதான்.
இப்போ இன்னொரு நியூஸ் என்ன வந்துட்டு இருக்குன்னா, விஜய் அவர்கள் வந்துட்டு போட்டி போடுற அதே தொகுதியில இவரை எதிர்த்து சீமான் அவர் வந்துட்டு போட்டி போட போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. ஸோ சீமான் அவர்களுக்கு வந்துட்டு எடப்பாடி அவர்களையோ இல்ல ஸ்டாலின் அவர்களையோ போட்டி போடுறது தானே ஸ்ட்ரென்த். அப்படி விட்டுட்டு இப்போ புதுசா வந்தவருக்கு போட்டி போடணும்ட்டு இருக்கிறது சரியா இருக்குமா?
இல்லை, அவர் தன்னுடைய தன்மானத்தை அவர் உரசி பார்த்துட்டு தான் நினைக்கிறார்.
ம்.
விஜய் வந்து இங்கே பல பேர் வந்து வெற்று கூச்சல் போடுவாங்க, அவங்களுடைய பேச்சு வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்மளை தான் சொல்கிறாருன்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
அப்போது நமக்கு நம்ம நேரடியாக தாக்கின ஒருத்தரை நம்ம சும்மா விடக்கூடாது, அரசியலில் என்னங்கிறத பார்த்துருவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறதா எனக்கு படுது.
ம்.
இன்னொன்று, அதை வந்து அதிகாரப்பூர்வமாக அவர் எங்கேயும் சொல்லலை. அவர் ஒரு டிஸ்கஷனில் இருக்கும் பொழுது அவருக்கு நெருக்கமான ஒரு நண்பர்கள்ட்ட அவர் பேசியிருக்கிறாரு, ஏன் அந்த தொகுதியில் தம்பி எதிர்த்துன்னா என்ன அப்படிங்கிற அளவுக்கு அந்த டிஸ்கஷன் போயிருக்கு.
ம். ம்.
அதுதான் செய்தியாக வெளியில் வந்திருக்கு.
Okay sir. இப்போ வந்துட்டு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவரை நல்லா புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு அஜித் அவர்களை வந்துட்டு ரொம்ப புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. இது வந்துட்டு எந்த விதத்துல சரியான அரசியலா இருக்கும் சார்?
இல்லை, சரியான அரசியலுங்கிறத தாண்டி ஓட்டு அரசியலில் இது தேவை.
ம்.
இப்போ நாளைக்கு வந்து அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்களுக்கு இணையாக இருக்கிற பட்சத்தில் அவங்க எல்லாருமே நம்ம பக்கம் திரும்பிட்டாங்கன்னா நமக்கு அது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்னு எல்லா கட்சியும் நினைக்குது.
ம். ம்.
சீமான் நினைச்சாருன்னா கூட ஓகே, ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு நம்ம நினைக்கலாம். திமுகவும் அதுதான் நினைக்குது, அதிமுகவும் அதான் நினைக்குது, சீமானும் அதான் நினைக்கிறாருங்கும் பொழுது அதுதான் நமக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது.
ம்.
ஏன்னா சினிமாக்காரர்கள்னு இவங்க பார்க்கும்பொழுது அவங்கள ஒரு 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 டிஸ்டன்ஸில் வச்சு தான் பார்க்குறாங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் எங்கே அறிவு, கூத்தாடிகள் தானேன்னு தான் அரசியல் தலைவர்கள் வந்து சினிமாக்காரர்களை பார்க்குறாங்க. அதே நேரத்தில் அவர்களுக்கான கவர்ச்சி, அவர்களுக்கான கூட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கூட்டத்தை நம்ம பக்கம் இழுக்கணுங்கிற ஆசையும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதன் விளைவாகத்தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து அஜித்தை புகழ்ந்து பேசிட்டே இருக்கார், சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பேசுகிறாரு.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினே அவரை வந்து அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறார் கார் ரேஸுக்கு. அப்புறம் இந்த பக்கம் நாம் தமிழர் இயக்கத்தில் கூட அவருடைய தளபதி சாட்டை துரைமுருகன் சொல்லும்பொழுது அஜித்தை விட நீ பெரிய ஆளாங்கிற மாதிரிலாம் கேட்குறாரு. நாளைக்கு வந்து அஜித் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு கூட்டினாருன்னா உனக்கு வந்த கூட்டத்தை விட பல மடங்கு கூடும்ல அவர் சொல்கிறாரு.
ம்.
அப்போ இந்த உள்ளுக்குள்ள ஒரு வெறுப்பு விஜய் மீது இருந்தால் கூட அஜித் ரசிகர்களை மெல்ல தன் பக்கம் இழுக்கிற ஒரு வேலையை அவங்க செய்கிறாங்க. ஆனால் இது எதற்கும் ரசிக்கிறவர் அஜித் கிடையாது. அவர் வந்து பல மூத்த அரசியல்வாதிகள்லாம் இங்கே பார்த்துட்டாரு. அரசியல் குறித்து அவருக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது.
ம்.
அப்போ எந்த காலகட்டத்திலையும் யாரோடும் அவர் இணைய போகிறதும் கிடையாது. அவருடைய ரசிகர்கள் அவருடைய நாலேஜ் இல்லாமல் எங்கேயாவது வாக்கு கேட்க போகிறாங்கன்னு வைங்க. இப்போ ஒரு மாவட்டத்தில் ஒரு அஜித் ரசிகர் மன்றம் ஒரு பலமாக இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ விஜய்க்கோ ஆதரவு தெரிவிக்கிற பட்சத்தில் அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் ஆதரவு தெரிவிங்க, அது உங்களுடைய விருப்பம், ஆனால் ஏன் படத்தை போட்டுட்டு யாரும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார்.
ம்.
அப்போ அஜித் பேரை சொல்லி உங்களுக்கு என்ன நடந்துட போகுது? ஸோ இது வந்து சும்மா ஒரு ஒரு இவங்க நினைக்கிறாங்க நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும்னு, யாருக்கும் அதனால் ஆதாயம் கிடைக்க போகிறதில்ல. அதுதான்
ஓகே சார். சாட்டை துரைமுருகன் அவர் வந்துட்டு tvkக்கு ஆதரவா பேசிட்டு இருந்த மாதிரி பேசிட்டு இருந்தாரு. இப்போ அதே சமயம் விமர்சனமும் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அது ரெண்டையும் எடுத்து போட்டு இப்போ ட்ரோல் பண்ணிக்கிட்டுலாம் இருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறது சார்? அவர் எந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, என்ன பேசுறாரு அப்படின்றதே தெளிவா தெரியலையே.
இல்லை. பொதுவாகவே அரசியல்வாதிகள்னால் நேற்று ஒன்று பேசுவாங்க, இன்றைக்கி ஒன்று பேசுவாங்க. அதை நம்ம பல முறை பார்த்துருக்கோம். பட் சாட்டை துரைமுருகன் அப்படி பேசுவாருன்னு நான் நம்பலை. ஏன்னா அவருடைய வீடியோக்கள்லாம் தொடர்ந்து பார்ப்பேன், எனக்கு வந்து அவரை ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து என்னடா அது இப்போ அன்னைக்கு வாரிசு படத்தையும் அல்லது விஜயினுடைய மற்ற மற்ற படங்களையும் அவ்வளோ பிரமாதமாக சொன்னவர் இன்றைக்கி ஏன் அதை அப்படியே மாற்றி பேசுகிறாருன்னு நமக்கு தோணுது.
ம்.
பட்டு நம்மளாவது அதை வந்து யோசிச்சுட்டு போயிடுவோம். மற்றவர்கள் அப்படி கிடையாது இல்லை, அதை எடுத்து கரெக்டாக போட்டு அதை ஒரு கேள்வியாக அவருக்கே டேக் பண்ணும்போது அவருக்கு புரியும் இல்லை, நம்ம மாற்றி பேசக்கூடாது.
ம். விஜய் அவர்கள் வந்துட்டு சீமான் அவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதை வந்துட்டு ntkல இருக்கவங்கலாம் வந்துட்டு ரொம்ப எடுத்து பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஷேர் பண்ணாங்க.
அண்ட் இப்போ வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, வலைபேச்சே வந்துட்டு tvkவோட சேனல் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நியூஸ்லாம் கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
நம்ம இது மாதிரி நிறையா கேட்டோங்க. விஜயோட சேனல்னு சொல்லுவாங்க. இதே விஜயை நம்ம திட்டினோம்னு வைங்களேன், டேய் விஜய் இந்த மாதம் காசு கொடுக்கலையா உங்களுக்கும்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம இங்கே இருந்து அந்தந்த நேரத்தின் செயல்பாடுகளை பொறுத்து நம்ம பேசுகிறோம்.
ம்.
இப்போ நேற்று ஒருத்தரை பாராட்டியிருப்போம், இன்றைக்கி அதே நம்பரை இப்போ நம்ம விமர்சனம் பண்ணுவோம். அது செயலின் அடிப்படையில் அமையிறது.
ம்.
இது வந்து அவங்களுக்கு புரியாது. இப்போ நேற்று பாராட்டினா இன்றைக்கி திட்டுறான்னா அப்போ நேற்று காசு வாங்கினா நீ கொடுக்கலையோ அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
அப்படிலாம் கிடையாது. நாளைக்கே வந்து இதே நாம் தமிழர் கட்சிக்கு பல முறை நம்ம ஆதரவாக பல கருத்துக்களை பேசியிருக்கோம். பல நேரங்களில் ஏன் இப்படி பண்ணுறாரு அண்ணன் அப்படின்னும் பேசியிருக்கோம். ஸோ அதனால் நம்ம எந்த கட்சிக்கும் சார்பானவர்கள் இல்லை, எந்த நடிகருக்கும் சார்பானவர் இல்லை. பார்க்குறவங்களுக்கு சில நேரம் அப்படி தோணும், இவருக்கு ஆதரவு அவருக்கு ஆதரவுன்னு தோணும். அது அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த என்டிகேவை யார் அப்போஸ் பண்ணாலும் உடனே அவங்க வந்துட்டு தெலுங்காளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ இது சரியானதா சார்? இப்படி சொல்றது சரியா இருக்குமா?
இதை தான் பிரிவினைவாதம்னு விஜய் சொல்கிறார். இந்த பிரிவினைவாதம் வேண்டாம், எல்லாரும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எல்லாரும் ஒன்றா இருப்போம்னா நீ வந்து உலக வெற்றி கழகம்னு வைக்க வேண்டியது தானேன்னு அவர் சொல்கிறாரு.
அப்படின்ட்டு இவரு சொல்லு.
எல்லாரும் ஒன்றா இருப்போம்னு சொல்கிறதுல எந்த தவறும் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்.
ஏன்னா மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுதே நீங்கள் அங்கங்கே போயிருக்கணும்.
ம்.
தெலுங்கர்கள் ஏன் இங்கே இருக்கீங்க, மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள் அங்கங்கே போயிட வேண்டியதானே, மற்ற மொழிக்காரர்கள் அப்படிங்கிற வாதம்லாம் வருது. நம்ம அப்படி சொல்ல முடியாது, அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த பரந்த உலகத்தில் நீங்கள் அந்தந்த மாநிலங்களை அந்தந்த மாநிலம் சார்ந்தவர்கள் தான் ஆளணுங்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது.
ம்.
அப்போ தான் வந்து அந்த பாண்டிங் இருக்கும், நமக்கு ஒன்றுன்னா வருங்கிறதெல்லாம் இருந்தது. பட் இன்னைக்கு கரப்ஷன் காலமாக மாறி போச்சு. நீங்கள் இன்னைக்கு வேற ஒரு மொழிக்காரர் இங்கே ஆட்சியில் இருக்கார், அதனால தான் இவ்வளோ ஊழல் தலைவிரித்து ஆடுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு வைங்க.
ஆமா.
நாளைக்கு ஒரு தமிழர் வந்து உட்காந்தா அவர் லஞ்சமே இல்லாமல் அப்படியே தூய்மையான ஒரு ஆட்சியை கொண்டு வரார். அப்போ லஞ்சம் வாங்கினாலும் சரி, கொலை பண்ணாலும் சரி, கொள்ளையடிச்சாலும் சரி, அவன் தமிழனா இருக்குங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? ஸோ அதில் தான் நமக்கு கொஞ்சம் முரண்பாடு இருக்கே தவிர, இந்த திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த இனம் மொழி இந்த தகராறுலாம் வேணாங்கிறது தான் எனக்கு தனிப்பட்ட முறையில்.
Okay sir. இன்னொரு பக்கம் வந்துட்டு சீமான் அவர்கள் மேல வைக்கிற ஒரு கொஸ்டின் அப்படின்னா, அவருக்கு யாரு தான் பிரச்சனை? விஜய் அவர்கள் பிரச்சனையா? இல்ல ntk கட்சியில இருக்கவங்களே பிரச்சனையா? கட்சிக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது புதுசா வந்த விஜய் அவர் இவ்வளோ அப்போஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஒருவேளை ஃபியூச்சர்ல வந்துட்டு அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு இது ஒரு பாதிப்பா இருக்காதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்படியே தொடர்ந்து சீமான் அவர்கள் போயிட்டு இருந்தா அவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சார்?
இல்லை, அவர் தேர்ந்தெடுத்த சித்தாந்தம் இருக்குல்ல, அது எதோடையும் சேராது.
ம்.
அவர் மட்டும்தான் தனியாக இருக்கணும். ஒன்று அந்த சித்தாந்தத்தை விட்டுட்டு, சித்தாந்தத்தை விட வேண்டாம், அதிலிருந்து கொஞ்சம் ஒரு சமரசத்தை ஏற்படுத்திட்டு கொஞ்சம் இறங்கி வந்தாருன்னா ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டணி வைக்கலாம். அப்போ கூட்டணி இல்லாமல் இங்கே யாருமே ஜெயிச்சது கிடையாது.
ம்.
மிகப்பெரிய கட்சிகளான திமுக அதிமுகவுமே கூட்டணி வச்சு ஜெயிக்கும் பொழுது சீமான் மாதிரி ஒரு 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 நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவராக இருக்கார்.
இப்படி ம். ம்.
இன்னைக்கு இளைஞர்கள் வந்து ஒரு கூட்டம் அவரை நம்புது. அப்போ அவங்களுக்கு அரசியல் ரீதியாக நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. நீங்கள் அரசியலுக்கு வந்தாதான், அதிகாரத்துக்கு வந்தாதான் நீங்கள் நினச்சதே செய்ய முடியும்.
ம்.
நான் எதுவுமே வரமாட்டேன், நான் வெளியில நின்று கத்திக்கிட்டே இருப்பேன்னா வாழ்நாள் முழுக்க கத்திக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ அது அவருக்கு புரியாத அளவுக்கு அவர் ஒன்றும் அப்படிப்பட்டவர் கிடையாது, அவருக்கும் புரியும். பட் ஏதோ ஒரு அரசியல் அவர் கணக்கு ஒன்று வச்சிருக்கிறாரு.
ம்.
அந்த கணக்கு என்னன்னா அவங்க கட்சிக்காரங்களுக்கே புரிய மாட்டேங்குது. இப்போ ஏன் பல பேர் அங்கேருந்து வெளியில் வராங்க அப்படின்னா, தொடர்ந்து அவங்க கை காசை போட்டு செலவு பண்ணிகிட்டே இருக்காங்க. எத்தனை வருஷம் அப்படி செலவு பண்ண முடியும்? இப்போ செலவு பண்ணுற ஒருத்தருடைய நோக்கம் என்னவா இருக்கும்? நம்ம கவுன்சிலராக வருவோம், அல்லது ஒரு எம்எல்ஏவாக வருவோம், ஒரு சேர்மனாக வருவோம்.
ம்.
நம்ம செலவு பண்ணதை நம்ம எடுத்து வச்சுட்டா கூட மக்களுக்கு ஒரு பாதி நல்லது செய்யலாம், இப்படிலாம் தோணும்ல.
அதிகம். ம். ம்.
இது இயல்பு தானே, மனித இயல்பு தானே. நீங்கள் நாம் தமிழர்னா எல்லாருமே அப்படியே காந்தியாகவும் அப்படியே வந்து வினோபாஜியாகவும் வந்துட முடியும்.
கண்டிப்பா இருக்க முடியாது.
அப்படி கிடையாது. இல்லை, எல்லாருக்கும் ஒரு சுயநலம் இருக்குது.
ம்.
சுயநலம் கலந்தது தான் அரசியலாக இன்னைக்கு மாறி இருக்குது. ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு அரசியல்வாதிகள் எல்லாருமே சுயநலவாதிகளாக தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் கட்சிக்கு செலவு பண்ணிகிட்டே இருப்பேன், எனக்கு எந்த பலனும் வராதுன்னா நான் எதுக்கு அந்த கட்சியில் இருக்கணுங்கிற எண்ணம் வரும்ல.
கண்டிப்பா.
ஸோ அதனால தான் அங்கங்கே வெளியில் போகிறாங்க. பட் அதை பற்றி அவர் கவலைப்பட்டதா நமக்கு தெரியலையே.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்துட்டு தமிழ் அரசியல்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி பல தகவல்களை எங்களோட பரிமாறிக்கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி.
நன்றி.